வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க இன்றைக்கு வந்து சிறுதானியம் இதில் ஒரு 5 பொருள் சேர்ந்துருக்குது. குதிரைவாலி, கம்பு, உளுந்து, சிவப்பச்சரிசி, திணை இவ்வளோ சேர்த்து நல்ல வடிவாக கழுவி வறுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு பிறகு நல்ல வடிவாக தேங்காய் பூ வறுத்து வச்சுருக்கிறேன். கச்சான் இவ்வளோ தான். மற்றது இனிப்புக்கு வந்து கருப்பட்டி பனங்கட்டி போட போகிறேன். இதை முதல்ல வந்து நல்லா பட்டு போல் மாவாக்க போகிறேன். ஆக்கி போட்டு இதை வந்து இதையும் சேர்த்து அடிக்கலாம். நல்லா பட்டு போல் அடித்த பிறகு தான் இந்த கச்சானை போடணும். ஏனென்றால் நல்லா நறுவல் நொறுவலாக கடிபடைக்க நல்லா இருக்குது. நல்லா சிறு உருண்டைகளாக பிடிச்சி சிறுதானிய உருண்டை நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். முதல்ல இதை அடித்து போட்டு காட்டுறேன்.
கச்சானை வந்து நறுவல் நொறுவல் அடிப்பவன் தான் போட்டேன்னா, ஆனால் கொஞ்சம் பட்டாத்தான் வர போகிறார், ஒன்றும் செய்யலாது. பெருச்சம்பளம் போடுங்கோ, நல்லா சுகமாக உருட்டலாம். ஏற்ற அளவில் வந்து சீனி போடலாம், இல்லை
சுகமாக இருக்கும். அதுக்காண்டி நான் பேரிச்சம்பழம் போட்டேன். நான் இப்போ பாருங்க நல்லா வடிவாக குழஞ்சி வந்துட்டு நான் தண்ணி ஒன்றும் விடையில் அந்த பேரிச்சம்பழத்தில் இருக்கிற தண்ணி, கச்சானில் இருக்கிற அந்த எண்ணெய் தன்மையெல்லாம் சேர்ந்து உருண்டை உருட்டுற பதத்துக்கு வந்துட்டு. இது வந்து நாங்கள் ஒரு பின்னர டைமில் வந்து ஒரு டீ குடிக்கல, ஒரு பிளேன் டீ குடிக்க இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு பிளேன் டீ தான் விருப்பம். சில பேர் டீயோட குடிப்பினும் பிளேன் டீயோட குடிக்கலாம். அந்த ஸ்நாக்குக்கு பதிலாக இப்போ பிஸ்கெட் சாப்பிட்ற சில பேர் என்ன கேக் சாப்பிடுவினோம் என்னவோ சாப்பிட்றதுக்கு நான் வந்து இதைத்தான் சாப்பிடுவேன். இப்படியான இனிப்பு ஐட்டம். சில இனிப்பு சாப்பிட வேண்டிய ஒரு டைம் வரும். இனிப்பு சாப்பிடணும் போல் ஒரு தோன்றல் வரைக்கும் இதுகளை சாப்பிடக்க உண்மையாக நல்லது, சத்தாயிரம் இருக்கும், இனிப்பும் சாப்பிட்டதாக இருக்கும். கணக்காக செஞ்சு வைக்காமல் ஒரு 15-20 உருண்டை இந்த அளவில் செஞ்சோம்னா வரும். அது ஒரு கிழமைக்குள்ளே காணும் வடிவா. அடுத்த கிழமை வேறு ஒரு ரவுண்ட், வேறு ஒரு சாப்பாடு வீட்டிலேயே செய்து சாப்பிட்லாம். இப்போ பாருங்கோ, சிறுதானியத்தில் செய்த உருண்டை நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. பேரிச்சம்பழம், பனங்கட்டி எல்லாம் தேங்காய் பூ எல்லாம் போட்டு செஞ்சது. நீங்களும் இதே போல் செஞ்சு பின்னரத்தில் காலை மேலே ஒரு டீயோட எடுத்து சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.